அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் ஆனா நானா கந்தசாமி அவர்கள் எழுதிய இரத்த உறவு என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் இரத்த உறவு சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் முதல் தொகுதியான வெள்ளிப்பாதசரம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. நூல் வெள்ளிப்பாதசரம், இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் முதல் தொகுதி. வெளியீடு சத்தியபாரதி பதிப்பகம், கோடம்பாக்கம், சென்னை. முதற் பதிப்பு மார்கழி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்று. சிறுகதை இரத்த உறவு. எழுதியவர் ஆனா நானா கந்தசாமி. கதாசிரியர் பற்றிய குறிப்பு. தனது பதினேழாவது வயதில் ஈழகேசரி இதழில் எழுதி எழுத்தாளராக அறிமுகமானார் ஆனா நானா கந்தசாமி. அளவெட்டி என்னும் கிராமத்தில் பிறந்து கொழும்பில் பத்திரிகையாளராகவும் தொழிற்சங்கவாதியாகவும் வாழ்ந்தவர். வானொலி எழுத்து, நாவல், சிறுகதை, கவிதை, நாடகம், விமர்சனம், மொழிபெயர்ப்பு, அரசியல் எழுத்து, இலக்கிய ஆராய்ச்சி என்று எல்லா துறைகளிலும் பிரகாசித்தவர். சிறந்த பேச்சாளர், நுட்பமும் துணிச்சலும் வாய்ந்த பத்திரிகையாளர். தேசாபிமானி, சுதந்திரன், வீரகேசரி, ஸ்ரீலங்கா, ட்ரிபியூன் பத்திரிகைகளில் பணிபுரிந்த போது பல் துறைகளிலும் எழுதி பரபரப்பை ஏற்படுத்தியவர். பிரசித்தி பெற்ற சுதந்திரனின் குயிக் டிஆர் கேள்வி பதில்களை ஆரம்பித்து வைத்தவர் இவரே. எமிலி ஜோலாவின் நானா நாவலை தமிழில் மொழிபெயர்த்து தமிழ் நாவல் இலக்கிய போக்கிலே புதிய சிந்தனையை தோற்றுவித்தவர். பேராசிரியர் கானா கைலாசபதி இவரை பற்றி பின்வருமாறு அறிமுகம் செய்கிறார். கட்டறுத்த புரோமத்தியஸ் என்று கருதப்படும் வகையில் முற்போக்கை முழு மூச்சாக தழுவிக்கொண்டவரும் முற்போக்கு அணியின் மூத்த பிள்ளைகளுள் ஒருவருமான ஆனா நானா கந்தசாமி. ஈழத்து தமிழ் எழுத்தாளரில் மொழிநடை இவருக்கு வசப்பட்டது போல யாருக்கும் வசப்பட்டதில்லை. கிட்டத்தட்ட நாற்பது சிறுகதைகள் எழுதியுள்ளார். இரத்த உறவும் ஐந்தாவது சந்திப்பும் சிங்களத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட கதைகள்.
ஒரு மார்க்சியவாதியாகவும் தெளிந்த இலக்கியவாதியாகவும் இருந்த இவரது மதமாற்றம் சிறந்த மேடை நாடகமாக இன்றும் போற்றப்படுகிறது. ஈழத்தின் தேசிய இலக்கிய கோட்பாடு வலிமையடைய ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் பெரிதும் உழைத்தவர். கடவுள் என் சோரநாயகன் என்ற இவரது கவிதை ஒரு நூற்றாண்டிற்கு ஒரு முறைதான் இப்படிப்பட்ட நல்ல கவிதை தோன்றும் என்ற விமர்சன மதிப்புரையை பெற்றது. மீனினத்து வீதியெல்லாம் மின்னுவது செங்கொடியே என்ற கவிதை சர்வதேச கவிதை ஒன்றிற்கான சகல தகுதிகளையும் பெற்றமைந்தது. இவரது நூல்கள் மதமாற்றம், வெற்றியின் ரகசியங்கள் என்பவை. சிறுகதை இரத்த உறவு. எழுதியவர் ஆனா நானா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மாலை வேளையிலே வெள்ளிப்பனிமலையின் உச்சியிலே அகிலலோக நாயகனான பரமேஸ்வரன் பராசக்தியோடு வழக்கம் போல் உலாவிக் கொண்டிருந்த போது அகிலாண்ட நாயகி சிவபிரானிடம் பொழுது போகவில்லை என்று கூறி ஒரு இனிய கதை சொல்லும்படி இருந்து கேட்டாள். பார்வதி கதை சொல்லும்படி கேட்பது இது முதல் தடவையல்ல. வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களிலும் ஏதாவது கதை சொல்லியே ஆக வேண்டியிருந்தது. கதை என்றால் உலக மாதாவுக்கு உயிர். பல யுகங்களுக்கு முன்னர் இக்கதை சொல்லும் பழக்கத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்த போது உமாபதிக்கும் கதை கட்டி சொல்வது சிருஷ்டிய போல ஒரு இன்பமான பொழுதுபோக்காகவே இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுதோ அவருக்கு அது ஒரு நீங்காத தொல்லையாகவே மாறிவிட்டது. தினம் தினம் ஒரு புதிய கதையை சிருஷ்டிப்பதென்றால் எந்த கதாசிரியருக்கும் இலகுவான காரியமா என்ன? இன்று பரமசிவன் ஒரு புதிய யுக்தியை கையாண்டார். ஒவ்வொரு நாளும் தான் கதை சொல்லுகிறேனே, இன்று வேறு விதமாக நேரத்தை போக்கலாம் வா என்று சிவபிரான் கூற மீனாட்சியும் இரட்டிப்பு சந்தோஷமடைந்தவளாய் அவ்வாறே ஆகட்டும் என்று குதூகலத்துடன் புறப்பட்டாள். கட்புலனுக்கு தோன்றாத சூக்கும நிலையில் மலைமகளும் பரமசிவனும் கொழும்பு நகரிலுள்ள அரசாங்க ஆஸ்பத்திரியில் நோயாளிகளின் கட்டில்களுக்கு சமீபமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தனர். தமது ஒலியிலா மொழியிலே அவர்கள் பின்வருமாறு பேசிக்கொண்டார்கள். ஐயோ பாவம், இந்த மனுஷனுக்கு என்ன நோயோ என்றாள் உலகம்மை.
தெருவிலே தனது மோட்டாரில் வந்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய லொரியிலே மோதி இவனுக்கு கையெலும்புகள் முறிந்து போய்விட்டன. சரியான காயம். அதுதான் சத்திர சிகிச்சை செய்து வைத்திருக்கிறார்கள் என்று பதிலளித்தார் சங்கரர். பார்வதி நோயாளியை மேலும் கவனித்த போது ஒரு கண்ணாடி குழாயிலிருந்து சிவப்பு நிறமான திராவகம் ஒன்று நோயாளியின் உடலில் ஊசி மூலம் செலுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதையும் கண்டு ஆச்சரியமடைந்தாள். நாதா, இது என்ன திராவகம் என்று அடக்க ஆத்திரத்தோடு வினவினாள் பார்வதி. நடராஜர் புன்னகை பூத்தவராய், அவசரப்படாதே உமா, அதை அப்புறம் சொல்லுகிறேன். இப்பொழுது என்னுடன் இன்னொரு காட்சியை பார்க்கவா என்று பார்வதியை அங்கிருந்து வேறு புறமாக அழைத்துச் சென்றார். கொம்பனி தெருவிலுள்ள ஒரு முடுக்கிலே குழந்தைகள் ஏக கும்மாளம் அடித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த முடுக்கில் ஒரு சிறு வீட்டின் வாசலில் ஒரு அழகிய பெண் நின்று கொண்டு வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கும் தன் கணவனை வைத்த கண் வாங்காது பரிவோடு பார்த்து கொண்டிருந்தாள். அவன் களைத்து விறுவிறுத்து போயிருந்தான். அவன் முகத்தில் வியர்வை அருவி போல வழிந்து கொண்டிருந்தது. அவன் மனைவி அவனை அன்போடு வரவேற்பதைக் கண்ட பார்வதி பரமேஸ்வரனின் காதில், பார்த்தீர்களா, ஏழை பெண்ணாயிருந்தும் தன் பர்த்தாவிடம் எவ்வளவு அன்பும் ஆதரவும் காட்டுகிறாள் என்று திருப்தியுடன் குறிப்பிட்டாள். உண்மையான அன்பில் இணைந்து வாழும் தம்பதிகளை காணும் போது கடவுளர் கூட மகிழ்ச்சியில் திளைத்து விடுவார்கள். வீடு வந்த இளைஞன் தன் மனைவியிடம், இந்தா சுபைதா, பத்து ரூபாய் இருக்கிறது, அரிசி காய்கறி வாங்கி பிள்ளைகளுக்கு சமைத்துக் கொடு, நான் இதோ போய் குளித்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று கிளம்பினான். சுபைதா முகத்தில் குதூகலம் தாண்டவமாடியது. பணம் ஏது? வேலை கிடைத்ததா? ஆர்வத்தோடு கேட்டாள் அவள். இளைஞன், வேலை கிடைக்கவில்லை சுபைதா, கிடைக்கும் என்றும் தோன்றவில்லை. செலவுக்கு இருக்கட்டுமே என்று என் இரத்தத்தை விற்று இந்த பத்து ரூபாயை வாங்கி வந்தேன் என்று ஒரு விரக்தியோடு குறிப்பிட்டான் அவன். இரத்தத்தை விற்பதா? எனக்கொன்றும் விளங்கவில்லையே என்று திகிலுடன் வினவினாள் சுபைதா. அவன் இலேசாக புன்னகை புரிந்தான்.
இந்த விஷயம் எனக்கு தெரியாது சுபைதா. இன்று காலை ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளுக்கு இரத்தம் வேண்டுமென்றும் அதற்கு பதிலாக ரூபா பத்து கொடுக்கப்படும் என்றும் போட்டிருந்தார்கள். சரிதான் என்று நானும் ஜமால்தீனும் போனோம். எங்கள் உடம்பில் ஊசி போட்டு ஒவ்வொருவரிடமிருந்தும் முக்காற்போத்தல் இரத்தம் எடுத்து விட்டார்கள். பதிலுக்கு ரூபா பத்தும் பால் கோப்பியும் கொடுத்தார்கள் என்றான் சிரித்து கொண்டு. சுபைதா அவன் பாதி சொல்லி வரும்போதே ஐயோ என்று அலறிவிட்டாள். உங்கள் உடம்போ வாடி போயிருக்கிறது. இந்த நிலையிலே இருக்கிற இரத்தத்தையும் கொடுத்தால் உடம்பு என்னத்துக்காகும் என்று மனமிடிந்து குறிப்பிட்டாள். சிறிது செல்ல மீண்டும் அவள், இதெல்லாம் எதற்காக செய்கிறீர்கள்? எனக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தானே என்று சொல்லி அவனது மெலிந்த தோளை கட்டிக்கொண்டாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் அவனது தோளில் விழுந்து நெஞ்சிலும் பட்டன. அழாதே சுபைதா, எப்பவுமே இப்படி இருக்காது. அல்லாஹ் அருள் புரிவார் என்று கூறி அவளது கண்களை துடைத்து விட்டான் அவன். ஆனால் அதே நேரத்தில் தனது கண்களில் கண்ணீர் துளிர்ப்பதை அவனால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. பார்வதி ஐயோ பாவம் என்று இறங்கினாள். பரமசிவன் அவன் நம்பிக்கை வீண் போகாது என்று அங்கிருந்து கிளம்பினார். உமையவளும் அவரை பின்தொடர்ந்தாள். மீண்டும் ஆஸ்பத்திரி காட்சி. லோகநாயகனும் உலக மாதாவும் பழைய நோயாளியிடம் மீண்டார்கள். ஆமாம், நீங்கள் அந்த சிவந்த திராவகத்தை பற்றி எனக்கு சொல்லவில்லை தானே? நான் உங்களுடன் கோபம் என்று பரமசிவனிடம் பார்வதி கோபித்துக் கொண்டாள். கோபம் வேண்டாம் அம்மணி, சொல்லிவிடுகிறேன். அந்த முஸ்லீம் இளைஞனின் இரத்தம்தான் அது. இந்த நோயாளியின் உடலிலிருந்து ஏராளமான இரத்தம் வெளியேறி உடல் பலவீனப்பட்டு போனதால் அந்த இரத்தத்தை இவன் உடலில் செலுத்தினார்கள். அவ்வளவுதான் என்று விளக்கினார் பரமசிவன். இப்போது நோயாளிக்கு அறிவு தெளிவு ஏற்பட்டிருந்ததால் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தன் உறவினர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தான். அந்த துலுக்க பயலின் லொரி வந்து மோதி என்னை இப்படி ஆக்கிவிட்டது என்று வெறுப்புடன் பேசினான் அவன். வேலாயுதம், உடம்பை அலட்டிக் கொள்ளாதே, படு என்று கூறினார் பக்கத்திலிருந்து அவன் அண்ணர்.
பார்வதிக்கு நோயாளியின் பேச்சு பிடிக்கவில்லை. துலுக்கு பயலென்று ஏளனமாக பேசுகிறானே, ஒரு துலுக்க பயல்தானே இவனுக்கு இரத்தம் கொடுத்தான் என்றாள் அவள். பரமசிவன் விஷம புன்னகை புரிந்தார். ஆமாம் பார்வதி, இவனும் அந்த முஸ்லீம் இளைஞனும் இரத்த உறவு பூண்டவர்கள். பாவம், இவன் அது எப்படி அறிவான்? ஆனால் பார்வதி, இந்துவான இவனது உடம்பில் முஸ்லிம்களின் இரத்தம் ஓடுவது விசித்திரமா இல்லையா என்றார் பலமாக சிரித்துக் கொண்டு. சிரிக்காதீர்கள், யாராவது கேட்டுவிடப் போகிறார்கள் என்று எச்சரித்தாள் உமாதேவி. சிரிப்பின் உற்சாகத்தில் சங்கரர் தம்மை மறந்து ஒலியை உண்டாக்கி விடுவாரோ என்று லோகமாதாவுக்கு உள்ளூர பயம். தேவமொழி மட்டுமல்ல, தேவர்களின் சிரிப்பும் மானிடர்களுக்கு கேட்பதில்லை என்று விளக்கினார் சிவபிரான். பரமசிவனும் பார்வதியும் வானவீதி வழியே கைலையங்கிரியை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். வழியில் ஏர்சிலோன் ஆகாய விமானம் ஏக இரைச்சலோடு வந்தது. இருவரும் ஒருபுறமாக ஒதுங்கிச் சென்றார்கள். விமானத்தின் இரைச்சல் அடங்கியதும், கடவுளே, சிவபெருமானே, கைலாசபதி, என்ன காப்பாற்று, என் நோவ போக்கு என்று நோயாளி வேலாயுதம் முனகுவது கேட்டது. அல்லாஹு தாலா, ஆண்டவனே, எத்தனை நாளைக்குத்தான் இந்த தரித்திர வாழ்வு? எங்களுக்கு நல்வாழ்வு அருள மாட்டாயா என்று கொம்பனி தெரு முடுக்கிலிருந்து இப்ராஹீமும் சுபைதாவும் தொழுது கொண்டிருப்பது அதைத் தொடர்ந்து கேட்டது. பரமசிவனின் மலர்கண்களில் கருணை வெள்ளம் ஊற்றெடுத்தது. தன் வலது கரத்தை உயர்த்தி, உங்கள் மனோபீஷ்டங்கள் நிறைவேறட்டும் என்று ஆசி வழங்கிவிட்டு வானவீதியிலே நடந்தார் அவர். பராசக்தியின் உள்ளம் பூரித்தது. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை இரத்த உறவு. எழுதியவர் ஆனா நானா கந்தசாமி. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.